வணக்கம். சீனாவிற்கு பயணம் செய்திருந்த மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு மார்ச் 15ற்கு முன்பு மாலத்தீவில் உள்ள 80 முதல் 90 வரையிலான இந்திய ராணுவ வீரர்களை இந்தியா திரும்ப அழைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறியிருந்தார். அன்று அது ஏதோ இறுதி எச்சரிக்கை என்ற விதத்தில் செய்தியாக்கப்பட்டிருந்தது. மார்ச் 15 தான் இறுதி தேதி, அதற்குள் ராணுவத்தை திரும்ப பெற்றே ஆக வேண்டும் என்ற விதத்தில் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார் மொய்சு. சீனா சென்றபோது ஷி ஜின்பிங்கிற்கு பிடித்த பிள்ளையாக மாற நினைத்து அவர் அவ்வாறு கூறினாரோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் வேறு வேலையை பார்க்குமாறு இந்தியா கூறிவிட்டதாக இப்போது வெளிவரும் தகவல்கள் மூலம் அறிய முடிகிறது. மார்ச் 15 என்ற ஒரு தேதியை கூறி இறுதி எச்சரிக்கை என்ற விதத்தில் வீராப்பு பேசி இந்திய ராணுவத்தை திரும்ப பெறுமாறு செய்யலாம் என்று நினைத்த முகமது மொய்சுவின் ஆசை நிறைவேறாது என்று அறிய முடிகிறது. மாலத்தீவில் இருந்து இந்திய ராணுவத்தை வெளியேற்றுவது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல என்று முகமது மொய்சுவும் புரிந்து கொண்டுள்ளதாகவே தெரிகிறது. இந்தியா அவுட் பிரச்சாரத்தை நடத்தி அதிகாரத்திற்கு வந்த மொய்சுவினால் இந்திய ராணுவத்தை அங்கிருந்து வெளியேற்ற முடிந்தால் அது அவருக்கு அரசியல் ரீதியாக நேட்டத்தை கொடுக்கும் என்பது உண்மைதான். ஆனால் முந்தைய அரசுகளுடனான ஒப்பந்தங்களின் அடிப்படையில் இந்திய பெருங்கடல் மற்றும் மாலத்தீவின் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் பாகமாகத்தான் இந்திய ராணுவம் மாலத்தீவில் இருந்து வருகிறது. அதனால் அவர்களை அவ்வளவு சுலபமாக தான் நினைத்தவுடன் வெளியேற்றுவது சாத்தியமில்லை என்று முகமது மொய்சு புரிந்து கொண்டுள்ளார். இப்போது சமீபத்தில் இந்தியா மாலத்தீவு இடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. அந்த பேச்சுவார்த்தையில் இந்திய ராணுவத்தை மாலத்தீவிலிருந்து திரும்ப பெற வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை இந்தியா எடுக்க வேண்டும் என்று மாலத்தீவு கோரியுள்ளது. ஆனால் மாலத்தீவிலிருந்து 2 ஹெலிகாப்டர்களும் ஒரு டோர்னியர் விமானமும் தொடர்ந்து இயக்கப்படும் என்று அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்தியாவின் ஹெலிகாப்டர்களும் டோனியர் விமானமும் மாலத்தீவிலேயே நிறுத்தப்படும், அங்கிருந்து இயக்கப்படும், அவற்றை இயக்குவதற்காக இந்தியாவிலிருந்து சென்றவர்கள் அங்கேயே தொடர்வார்கள் என்று தெரிகிறது. இப்போது இரு நாடுகளின் உயர்மட்ட பிரதிநிதிகளுக்கு இடையான பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. முதற்கட்ட பேச்சுவார்த்தை ஜனவரி 15 நடந்திருந்தது. அந்த பேச்சுவார்த்தை நடந்த சூழலில்தான் மார்ச் 15ற்குள் இந்தியா ராணுவத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று கூறியிருந்தார் முகமது மொய்சு. ஆனால் இப்போது அவருக்கு அவர் சொன்ன மார்ச் 15 என்ற தேதி நினைவில் இல்லை. இப்போது மே மாதம் 15ற்குள் இந்திய ராணுவத்தை திரும்பப் பெற முடியுமா என்ற விதத்தில் பேசத் தொடங்கியுள்ளது மாலத்தீவு. தற்போது நடந்துள்ள உயர்மட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு மாலத்தீவு வெளியிட்ட அறிக்கையில் மே 10ஆம் தேதி வாக்கில் இந்திய ராணுவம் மாலத்தீவிலிருந்து இந்தியாவிற்கு திரும்பக்கூடும் என்று நம்புவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருவேளை அதில் குறிப்பிட்ட மே 10ஆம் தேதிக்கு இந்தியா ஒப்புக்கொண்டிருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அது எப்படி இருந்தாலும் மார்ச் 15ற்குள் வெளியேற வேண்டும் என்று மொய்சு சொன்னது என்னவானது? மார்ச் 15 எங்கே காணாமல் போனது? மார்ச் 15ற்குள் இந்திய ராணுவத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று கூறினால் இந்தியாவை போன்ற ஒரு வன்சக்தி உடனே சம்மதிக்கும் என்று மாலத்தீவின் அதிபராக உள்ள மொய்சு எப்படி சிந்தித்தார் என்பதுதான் சுவாரஸ்யம். இந்தியா அங்கிருந்து ராணுவத்தை திரும்பப் பெற மறுத்தால் மாலத்தீவு என்ன செய்யும்? இந்தியாவுடன் போருக்கு வருமா? தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் சீனாவையும் பாகிஸ்தானையும் அழைத்துக் கொண்டு போருக்கு வருமா? இது இந்திய பெருங்கடலாகும். இந்தியாவில் இருந்து எட்டி பார்க்கும் தொலைவில் அமைந்துள்ள ஒரு நாடாகும் மாலத்தீவு.
ஒன்றும் செய்ய முடியாது. இந்தியாவை சமரசப்படுத்தி சமாதானமான முறையில் தான் இந்திய ராணுவத்தை திரும்ப பெறுமாறு செய்ய முடியுமே தவிர அச்சுறுத்துவது போல் பேசி நடந்தால் போய் தெரிந்ததை பார்க்குமாறு கூறிவிடாதா இந்தியா? இப்போது அதுதான் நடந்துள்ளது. மொய்சுவின் மார்ச் 15 இந்தியா ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அதனால் மொய்சு இறங்கி வந்து எப்படியாவதும் மே 10 இந்திய ராணுவத்தை திரும்ப பெறும் என்று நம்புகிறோம் என்று கூறியுள்ளார். மே 10 இந்தியா ராணுவத்தை திரும்ப பெற்றால் அரசியல் நேட்டம் கிடைக்கும் என்று கருதுகிறார் மொய்சு. அல்லாத பட்சத்தில் அவரது இமேஜ் நொறுங்கி போகும். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகான மாலத்தீவின் அறிக்கையில்தான் மே 10ற்குள் இந்தியா ராணுவத்தை திரும்ப பெறும் என்று நம்புவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்தியா வெளியிட்டுள்ள அறிக்கையில் ராணுவத்தை திரும்ப பெறுவது குறித்து ஒரு வார்த்தை கூட இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த உயர்மட்ட பேச்சுவார்த்தை மாலத்தீவில் நடக்க உள்ளது. அப்போது ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுகின்றனவா என்று பார்க்கலாம். என்னவானாலும் மாலத்தீவு அதிபர் நினைப்பது போல் அங்குள்ள இந்திய ராணுவத்தை முழுமையாக உடனடியாக திரும்ப பெற வாய்ப்பில்லை. திரும்ப பெறலாம், ஆனால் கால அவகாசம் எடுத்து அதற்கான மாற்று ஏற்பாடுகள் உடனேயே நடக்க வாய்ப்புள்ளது. காரணம், இந்திய ராணுவம் அங்கு அந்நாட்டின் அரசாங்கத்துடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் உள்ளது. அதனால் மொய்சு அதிகாரத்திற்கு வந்தவுடன் வெளியேறுங்கள் என்று சொன்னால் அது நடக்கப் போவதில்லை. அழுத்தம் கொடுக்க நினைத்தால் இந்தியா மாலத்தீவிடம் வாய்ப்பில்லை ராஜா என்று சொல்லிவிட்டால் என்ன செய்யும் மாலத்தீவு? அது மட்டுமல்ல, இப்போது கூறியுள்ள மே 10ஆம் தேதி வரை மொய்சு அங்கு பதவியில் இருப்பாரா என்பது ஒரு முக்கியமான கேள்வியாகும். காரணம், அதற்குள் அவரது நாற்காலி பறிபோகக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே உள்ளன.